Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் பரண் அவசியமாங்கிற தலைப்பில் தான் வீடியோ பார்க்க போகிறோம். பொதுவாக ஆடு வளர்ப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது விவசாயத்தில் ஒரு அங்கமாக வந்து பார்க்கப்படுது. வியாபார நோக்குக்காக ஆடுகள் வளர்த்து நம்ம எல்லோரோட ஒரே கான்செப்ட் என்னன்னு பார்த்திங்கன்னா, ஆடுகள் பொறுத்த வரைக்கும் இறைச்சிக்காகவும் தான் மெயினாக தமிழகம் முழுவதும் ஆடு வளர்க்கப்படுது. நம்ம ஆடுகளை வளர்க்கும்போது பார்த்திங்கன்னா, ஆடுகளில் பெட்டைகளை வந்து நம்ம பண்ணைக்கு தேவைக்கு வளர்ப்புக்கு விட்டுக்கிட்டு அதில் வர்ற கிடாக்களை எடுத்து நம்ம ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிலோ ஒரு முப்பது கிலோ ரீச் ஆகும்போது நம்ம கிடாக்களை விற்பனை வந்தோம். இதை காரண காரணமாக வச்சு தான் பண்ணைகள் நடக்குது. அதன் அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா, கொட்டில் முறை ஆடு வளர்ப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மேய்ச்சலுக்கு போகாமல் பகல் முழுவதும் ஆடுகளை வந்து செட்டில் கொட்டகையில் வச்சே வளர்க்குற மாதிரி இருக்கும். இதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா, கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் ஆட்டுக்கு பரணுங்கிறது அவசியமான ஒன்று தான். ஏன்னா பரண் என்பது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, முக்கியமான ஒரு கண்டிஷன், முக்கியமான ஒரு நோக்கம். அதோட நோக்கம் என்னென்னு பார்த்திங்கன்னா, நோய் நொடியிலிருந்து ஆடுகளை பாதுகாப்புறது தான் முதல் நோக்கம். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா, ஆடுகள் வந்து போடுற புழுக்கையாக இருக்கட்டும், அதோடைய சிறுநீர் யூரினாக இருக்கட்டும், இது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஆட்டோமேட்டிக்காக கீழே போகிற மாதிரி தக்கன பரண் அடித்து அதில் ஆடு வளர்க்கறத பார்த்துருப்போம். ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஆடு வளர்ப்புங்கிறது வந்து ஒரு கௌரவ குறைச்சலாகவும், ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போக வேண்டிய சூழ்நிலையில் தான் ஆடு வளர்ப்பு இருந்த காரணத்தினால ஒரு காலத்தில் அது வந்து கௌரவ குறைச்சலான ஒரு தொழிலாக இருந்துச்சு. ஆனால் இந்த கொட்டில் முறை ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறத பற்றின கான்செப்ட் வந்த பிறகும், அதுலேயும் குறிப்பாக பரண் மேல் ஆடு வளர்ப்புன்னு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இது ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் அளவுக்கு பெரிய பிரபலமாக ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்திங்கன்னா, அப்போ வந்து ஒரு இருபது குட்டியோ ஒரு முப்பது குட்டியோ ஒரு ஐம்பது குட்டியோ மேய்க்க செல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆடுகளை டெய்லி ஓட்டிக்கிட்டு போய் மேய்க்க வேண்டிய சூழ்நிலையாக இருந்திருக்கும். என்ன வேலை இருந்தாலும் என்ன இது இருந்தாலும் நம்ம போகலனாலும் வேறு ஒரு லேபர் போட்டுனாலும் ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போனால் தான் ஆடுகள் வளர்க்குற அளவுக்கு இருந்துச்சு ஒரு காலத்தில். ஆனால் இப்போ உள்ள தொழில்நுட்பங்கள் காரணமாக பார்த்திங்கன்னா, ஒரு கொட்டகைக்குள்ளே வச்சே ஆடுகளை வளர்க்க முடியுங்கிற அளவுக்கு எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் வளர்ந்துருச்சு. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா, நிறையா பண்ணைகள் ஆடு வளர்ப்பு பக்கம் நிறைய பண்ணையாளர்கள் வந்து வர்றதுக்கு இந்த கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் இந்த பரண பரண் வளர்ப்புங்கிறது பிரபல்யமாயிருச்சு. இப்போ நம்மளே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வந்து இது கிட்டத்தட்ட போட்டு ஒரு எட்டு வருஷம் ஆகப்போகுது. நம்ம குட்டிகள் ஃபுல்லாக பரனில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருபத்தி நாலு மணி நேரமும் செட்டுக்குள்ளே தான் இருக்கும். நம்ம மேய்ச்சலுக்கெலாம் அனுப்புறது கிடையாது. நம்மகிட்ட என்னென்ன தீவனம் இருக்கோ எல்லா தீவனமும் நம்ம இடங்கள்லேயே உற்பத்தி செஞ்சு தான் நம்ம ஆடுகளுக்கு கொடுத்து கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் நம்ம ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் போக பார்த்திங்கன்னா பரண்மேல் ஆடு வளர்ப்பில் பொறுத்த வரைக்கும் ஆடுகளுக்கு வந்து இந்த உண்ணி தொல்லை வந்து கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தரையில் இருந்தால் தான் அதோடய உண்ணியோட உண்ணி பேன் இந்த மாதிரி இதோட உற்பத்தி அதிகரிக்கும். அதனால் வந்து ஆடுகளுக்கு உண்ணி பேன் தொல்லை இருக்காது குறிப்பாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இளங்குட்டிகள் இறப்பு தவிர்க்கலாம். ஏன்னு பார்த்திங்கன்னா சின்ன குட்டிங்க அதிக அளவில் பிறந்த புதுசில் அந்த மண்ணை சாப்பிட்றதுனால பால் கழிச்சல் வந்து நிறைய குட்டிகள் இறந்துருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் நம்ம வளர்க்கும்போது நோய் நொடிகளை வந்து குறிப்பாக எல்லா நோய்களையுமே தவிர்க்கலாம். நம்ம எவ்வளோக்கெவ்வளோ ஆடுகளை தூய்மையாகவும் சுகாதாரமாகவும் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து ஆடுகளுக்கு வந்து நோயிலிருந்து ஆடுகளை பாதுகாத்துக்கலாம். அதுக்காக பெரிய அளவில் கொட்டகை அமைச்சு பண்ணையை நடத்தணும்னு அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற தொகையை வச்சு சிம்பிளாக கூட நமக்கான பரணை நாமே அமைச்சிக்கிடலாம். ஏன்னா ஒரு பண்ணையை பொறுத்த வரைக்கும் பரணு பரணோ இல்லை கொட்டகையோ என்றைக்குமே வருமானம் கொடுக்காது. வருமானம் வந்து முழுக்க முழுக்க ஆட்டை சார்ந்து தான் இருக்கணும். நம்ம எவ்வளோக்கெவ்வளோ ஆடு வச்சுருக்கோமோ அதுக்கு தான் நமக்கு வருமானமாகுமே தவிர கொட்டகையோ பரணோ என்றைக்குமே வருமானமாகாது. குறைந்த செலவில் எப்படி பரண் அமைக்கிறதை பற்றின வீடியோ வந்து அடுத்த வீடியோ நம்ம பதிவேற்றம் பண்ணுவோம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நமது SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.